கோட்டான் குலத்தை கூடி கெடுத்த காகம். ஒரு அடர்ந்த காட்டுல ஒரு ஆலமரத்துல மேகவண்ணன் என்ற காகம் காகங்களின் அரசனாக இருந்தான். அருகில் உள்ள ஒரு குகையில் ஒரு கோட்டான் குலம் அமைதியாக வாழ்ந்து வந்தது. இரண்டும் பகைவர்களாகவே இருந்தனர். பகலில் காகங்கள் கோட்டான்களை தாக்குவதும் இரவில் கோட்டான்கள் காகத்தை தாக்குவதுமாகவே வழக்கமாக இருந்தது. ஓர் நாள் கோட்டான் குலம் இரவில் தாக்கி காக கூட்டத்தை பெரிதும் அழித்தது. அரசன் மேகவண்ணனும் சில பறவைகள் மட்டுமே உயிர் தப்பினர். பிறகு அவர்கள் வேறு மரத்தில் வாழத் தொடங்கினார்கள். அப்போது சிரஞ்சீவி என்ற வயதான காகம் களவாடும் ஒரு திட்டத்தை வகுத்தது. அது கோட்டான்களின் அரசிடம் சென்று, நான் என் குலத்தால் துரத்தப்பட்டவன், உங்களிடம் பணிந்து வாழ விரும்புகிறேன் என ஏமாறும் நடிப்புடன் நெருங்கியது. கோட்டான் அரசன் அதை நம்பி அமைச்சராகவே நியமித்து விட்டான். சிரஞ்சீவி தன் அதிகாரத்தை பயன்படுத்தி ஒரு நாள் குகையின் வாயில் மூடி அதில் நெருப்பேற்றி முழு கோட்டான் கூட்டத்தையுமே அழித்து விட்டான். பின் அது மீண்டும் மேகவண்ணனிடம் சென்று, நமது பகை தீர்ந்து விட்டது, நம்மை வஞ்சித்த கோட்டான் குலம் ஒழித்து விட்டேன் என்று கூறி அனைவரிடமும் பெருமை பெற்றது. நுண்ணறிவும் மற்றும் பொறுமையும் இருந்தால் எதையுமே வெல்ல முடியும். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளுக்கு எங்க சேனலை தொடர்ந்து பாருங்க. நன்றி.